அது வந்துருச்சுன்னா அந்த விரலையோ இல்ல சர்டைன் பகுதியையோ ஆம்புடேட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்த நிறைய கேசஸ் அவர்களுடைய உறுப்புகளை பாதுகாத்து கொடுத்திருக்கு, நம்பர் ஒன். ரெண்டாவது, சில விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருந்து கொடைஞ்சுக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். இந்த சில பேரோட டயபெட்டிக் வருஷ கணக்குல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலே அந்த வகையில வந்து எலிக்சமிக்ஸ் இதுக்குமே வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரிசல்ட்ஸ். காதில் காலில் இருக்கக்கூடிய அந்த பித்த வெடிப்பு, what ever it is, skin அகத்தின் அழகு முகத்து தெரியும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா ஆகும்போது வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களும் நல்ல மாற்றம் அடையும். Thank you so much Ganeshamoorthy sir. Govardhanan sir.
ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு நபர் நண்பர் ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் ட்ரையல் பண்ணி பாக்குறேன், நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாரு. நான் இலவசமா யாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஒரு பொருளோட மதிப்பு எப்ப தெரியும்னா அவங்க காசு கொடுத்து வாங்கியிருந்தா மட்டும்தான் அதோட மதிப்பு தெரியும். அந்த பொருளை வந்து சரியா உபயோகிப்பாங்க. இல்ல அப்படின்னா ஒரு சாக்லேட் கொடுக்குற மாதிரி இதையும் தூக்கி எங்கேயாவது போட்டுடுவாங்க. அப்ப அவர் ஃபர்ஸ்ட் ஒரு பாக்கெட்டை வாங்கி உபயோகிச்சுட்டு ஒரு நாலஞ்சு நாள்ல எனக்கு ஒரு டப்பா வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னா கொடுத்துட்டேன். No more questions. ஒரு ரெண்டாவது பாக்கெட் டப்பாவா அந்த டப்பாவை ஆரம்பிச்சு பாக்கெட் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு காலையில் அது சார் உங்களுக்கு ரொம்ப thanks sir அப்படின்னாரு. அவர் சொல்லும்போது ஆக்சுவலி குரல் கொஞ்சம் தெழுதெழுத்து தான் சொன்னார். என்னங்க சார் எதுக்காக என்ன விஷயம் அப்படின்னா, அவர் சொன்ன விஷயம், இதற்கு முன்னாடி எங்க வீட்டுல எனக்கு ஒரு பையன் இருக்கான், சமைப்பாங்க. பையன் என்னைக்கு ஸ்கூலுக்கு போறானோ அன்னைக்கு தான் காலையில டிஃபன் பண்ணுவாங்க. மத்தியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் நான் ஏதாவது ஆம்லெட்டோ பிரெட்டோ ஏதாவது சாப்பிட்டுட்டு கையில நான் வெளில போய் தான் சாப்பிடணும், அதே மாதிரிதான் இருக்கும். ஆனா இப்ப பையன் ஸ்கூலுக்கு போகலைன்னாலும் எனக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுத்து மதியத்துக்கு லஞ்சும் கரெக்டா செஞ்சு கொடுத்துட்றாங்க அப்படின்னாங்க. இதுல ஆக்சுவலா உள்ளார்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஃபேமிலி தாம்பத்திய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு அவங்க அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ சாப்பாடு வெளில அழைச்சிட்டு போறது எதுவா இருந்ததுனாலும் வாங்கி கொடுக்கலாம். ஆனா கணவனால செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஆஹ் கணவனால செய்யக்கூடிய, கணவனால மட்டுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இல்லற வாழ்க்கை. அதுல ஒரு சந்தோஷம் அப்படின்னு வந்தோடனே அவரு ரொம்ப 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 அவரோட எடுத்து பேசினார்.
Sir.
அன்னைக்கு பேசும்போது அவர் கண்ணுல கண்ணீர் அங்க வந்தது, எனக்கும் ஒரு ஆனந்த கண்ணீர். அது ஆக்சுவலா அது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்.
S Sivalingam sir, Tholudur.
இன்னைக்கு நான் வந்து சமீபத்தில் ஒரு பெராலிசிஸ் வந்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு பதினஞ்சு நாள்ல அவர் குணமடைஞ்சிருக்கார். தானா கை கால் நீட்டி வேலை பார்க்குறாரு, உட்காந்து போறாரு, நடக்கிறாரு, சாப்பிட்றாரு, எல்லா வேலையும் அவர் செய்கிறார்.
இந்த மெடிசன் சாப்பிட்டு எனக்கு ஒரு த்ரீ டேஸ் தான் ஆகுது மேடம்.
Oh okay.
எனக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருந்தது மேடம்.
Ah
ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளேயே ஒரு fifty to sixty percent cure ஆயிருக்கு மேடம்.
ah ம்.
ஃபாஸ்டஸ்ட் கியூருக்கு வந்து கியூர்னால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் மேடம்.
ம், ம், ம். ஓகே, இப்ப சந்தேகம் நல்ல விஷயம் ஒண்ணு சொன்னீங்க பாருங்க.
அதான் மேடம்.
அப்பா என்ன மூணு நாள்லயே வந்து, அதாவது என்ன
ஆமா மேடம், இது வந்து எனக்கு ஒரு மிராக்கிளாக தான் இருக்கும் மேடம்.
நிச்சயமா. அதாவது என்னன்னா, நமக்கு வந்து அலோபதியில வந்து மாத்திரை போட்ட உடனே ரெண்டு மூணு நாள் அப்படியே மறைகிறத நம்ம பார்ப்போம்.
மேடம் மேடம் இது வந்து எனக்கு ஒரு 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 நாலஞ்சு வருஷமா இருக்குங்க மேடம்.
சரி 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 சொல்லுங்க சார். ஆஹ் நாலஞ்சு வருஷமா இருக்கு.
ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குங்க மேடம். அப்பப்ப மெடிசன் சாப்பிட்டோம்னா சரியாகும் மேடம். அப்புறம் மறுபடியும் கண்டினியூ ஆகிடும் மேடம்.
ஆஹ் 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 ஆஹ். அப்பயும் நீங்க மெடிசன் சாப்பிட்டா எத்தனை நாள்ல போகும்?
ஒரு த்ரீ டேஸ் மேடம். அதெல்லாம் வந்து மந்த் வைஸ் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த் கூட ஆயிரும் மேடம்.
மந்த் வைஸ் சாப்பிடும் போது தான் அது போகும்.
ஆமாங்க ஆமாங்க மேடம்.
ஓ, அதான் இவ்வளவு த்ரில்லிங்கா நீங்க கேக்குறீங்க. ஓகே ஃபைன்.
ஆமாம் மேடம், நான் கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்லேயே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேங்க மேடம்.
சரி, ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ எனக்கு இப்ப புரியுது. ஆக்சுவலி வந்து தங்கவேல் சாரோடைய டவுட் என்ன அப்படின்னா, எலிக்சர் மிக்ஸ் சாப்பிட்டேன். உண்மையிலே வந்து எலிக்சர் மிக்ஸ் சில பேருக்கு வந்து சில நாட்கள்ல அற்புதமான நிகழ்வை நிகழ்த்தும். ஆஹ் எப்படி வந்து நம்ம முதல்ல பேசின சாருக்கு ஸ்கின் அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாயிட்டுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? நைட்டு சாப்பிடும் பொழுது எனக்கு ஸ்கின் அலர்ஜியா இருக்கும். இப்ப வந்து அஹ், பாலகிருஷ்ணன் சார்னு நினைக்கிறேன், ஆஹ் அவர் தான் ஸ்கின் அலர்ஜி வந்து சரியாயிடுச்சுமான்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இப்ப வந்து தங்கவேல் சார் சொல்றீங்க. என்ன சொல்லிருக்காங்க, எனக்கு நாலஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் மூணே நாள்ல பிப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பாதிக்கு பாதி வந்து மறைஞ்சிடுச்சுமா, இதனால வந்து வேற எங்கேயாவது வருமா? அதாவது என்னன்னா, எலிக்சர் மிக்ஸை பொறுத்த வரையும் உடம்புல வந்து எங்க கழிவுகள் இருந்தாலும் அது வெளியில எடுத்துரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிடாக்சிபிகேஷன் ப்ராசஸ்ல நான் மட்டும் இல்ல, என்ன போலயே பல்லாயிரம் நபர்கள் உணர்ந்த விஷயம் என்னன்னா, டிடாக்சிபிகேஷனுக்கு இதுக்கு ஈக்குவல் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணும் ரத்தத்தை. தோலை பொறுத்தவரையும் நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகளை வந்து எங்க தேக்கி வைக்கணும்னு ஒரு சில நேரத்துல என்ன பண்ணும்னா ஸ்கின்ல வச்சிரும். அது அதனாலதான் நமக்கு ஸ்கின்ல வந்து காட்டும். சோ அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியாயிருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இப்படி வந்து ஆயிருக்கு. சோ அதனால வந்து நீங்க சந்தோஷப்படுங்க. திருப்பி உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வராது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆஹ் ஒரு நேச்சுரலான வெஜிடேரியனான மூலிகைகள், பழங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டுதான் இருக்கு. சோ எந்த விதத்திலயுமே வந்து அலர்ஜி ஊட்டக்கூடிய, அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள்னு ஒரு சில விஷயங்கள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. அது எதுவுமே வந்து இந்த பொருள், அதாவது இந்த எலிக்சர் மிக்ஸ்ல வந்து என்ன பண்ணலைன்னா அதை கொண்டு தயாரிக்கப்படவில்லை. ஆகையினாலே எந்தவித சந்தேகமும் இல்லாம இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பயப்படாம தொடர்ந்து
ம். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து திருச்செங்கோட்டிலிருந்து பாலகிருஷ்ணன் பேசுறேங்க.
ஸோ அது மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் கொடுத்தேங்க. அவங்க பொண்ணு வந்துங்க ஒரு ஆறு வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க மேடம். ஆறு வயசுக்கு மேலேங்க அந்த பொண்ணு நடக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நடக்க முடியாம போய் இப்போ தூக்கிட்டு தான் போவாங்க அந்த பொண்ணுங்க. பேசுற சக்தி அந்த பாப்பா இழந்துருச்சுங்க இப்போ. ஆனா இந்த எலிசர்மிஸ் கொடுத்து ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. அந்த பாப்பா இப்போ வந்து என்ன பண்ணுது, காய் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்குதுங்க. அது மட்டும் இல்ல, அந்த பாப்பா ஏதாவது பாட்டு கேட்டோம்னா கை தூக்கி அந்த பாட்டுக்கு ஆக்ஷன் காட்டுதுங்க அந்த பாப்பாங்க. ஸோ அவர் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் இப்படி ஒரு பொ- பொருள் இவ்வளவு அற்புதமா பண்ணுதுண்ணா, எனக்கு இந்த எலிசர்மிஸ் மூலம் என் பிள்ளை நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க மேடம், என்னுடைய பேரங்க பதினாலு வயசு ஆகுதுங்க அவனுக்கு. அவனுக்கு சரியா பேச்சு வராதுங்க. ஏதோ ஒரு சில வார்த்தை தான் சொல்லுவான். சோறு அப்படிமா, இல்லைன்னா தண்ணி அப்படிமா. தண்ணி கூட சொல்ல தெரியாது, அண்ணின்னு சொல்லுவான். தாங்கிற வார்த்தை வராதுங்க. இப்ப அவன் ரெண்டு வார்த்தை ஒட்டுக்கா பேசுறாங்க அவன். நேத்து பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஏதோ நான் சொல்ல போ அவனுக்கு கோவம் வந்துருச்சு, போடா டேய் அப்படின்னு சொல்றான். அந்த போன்னு தான் சொல்ல தெரியுமோ இல்லையா, கூட ஒரு வார்த்தை அவனுக்கு சேர்த்த தெரியாது. இப்ப அந்த டேய் அப்படிங்கிற அந்த வார்த்தை அவனுக்கு நல்ல ஃப்ளூண்டா யாரோ பேசுறான்னு தெரியும் பார்த்தா அவன் பேசுற அளவுக்கு அந்த நாக்கு அவ்வளவு ஃப்ளூண்டா அவனுக்கு ஒர்க் பண்ணுது மேடம். அப்ப இந்த எலிசர்மிஸ் ரொம்ப அஹ், பிரயோஜனமா இருக்குங்க. அஹ் இது இவ்வளவு நாளா கிடைக்காதது ஒரு கிடைக்காம இப்ப கிடைச்சது ரொம்ப ரொம்ப நன்மையா இருக்கு மேடம்.
அண்ட் அதே மாதிரி அந்த குழந்தை நல்லா விளையாடிட்டு இருந்த குழந்தை அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு அப்புறம் அது வர்றது பாத்தீங்கன்னா மஸ்குலர் டிஸ்ட்ரோபின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். சோ அது அது தன் ஓடிட்டு இருந்தது, அப்புறம் அப்படியே உட்காந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயம். தன்னுடைய வேலையை செய்ய முடியாத சூழல், அது கையை பிடிச்சி எதுவுமே பண்ண முடியாத சூழல்கள்லாம் ஏற்படும். சோ அந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு நீங்க கொடுத்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி பேச்சு, அதாவது இன்னைக்கு நல்லா இருக்க நமக்கே, அதாவது பெரிய வாழ்க்கையே வந்து பாத்தீங்க அப்படின்னா சில நேரத்துல வாயெல்லாம் கொளரும். Because நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். ஆஹ் சோ அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் எலிக்சிமிக்ஸ் உண்மையிலே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதனாலதான் அந்த பேச்சு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஆரம்பிக்கும். அந்த திக்கி திக்கி பேசுறவங்களுக்கு எல்லாம் ஒரு தெளிவு வரும். பேசாம இருக்கிறவங்களுக்கு கூட ஒண்ணு ரெண்டு வார்த்தைகள் பேசுவாங்க. அந்த ஒரு உணர்வு, தான் என்ன செய்யறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வையும் ரெஸ்பான்ஸ் பண்ண விதமும் வந்து.